திருப்பாவை பாசுரம் முப்பது. இந்த கடைசி பாசுரத்தில் ஆண்டாள் திருப்பாவையின் முழு பயனை சொல்கிறாள். கிருஷ்ணனை மனம், வாக்கு, செயலால் பாடி வழிபட்டால் அவன் அருள் எங்கும் நிறைந்து நல்ல வாழ்வு கிடைக்கும் என்று கூறுகிறது. இந்த முப்பது பாசுரங்களையும் பக்தியுடன் சொல்வோர் இறைவனின் பேரருளை நிச்சயமாக பெறுவார்கள். ஏலோர் எம்பாவாய். நன்றி.
முப்பது நாட்களும் ஆண்டாளுடன் சேர்ந்து நாமும் கண்ணனை வழிபட்டோம். இந்த முப்பது பாசுரங்களையும் நாம் தினமும் பாடி வந்தால் நம் வாழ்வில் அமைதியும் செல்வமும் அந்த திருமாலின் அருளும் என்றும் நிலைத்திருக்கும். இந்த திருப்பாவை தொடரில் என்னோடு பயணித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
ராசாதி ராச கல்யாணமே, ராசாத்தி வாழ்க்கை ஜோராகுமே. சம்பந்தி தாம்பூலம் மாத்தாம கல்யாண வைபோகம் பார்த்தோமே. ஆகாசம் பூக்கும் சாமத்துல, மந்தார பூவோ தாகத்துல, வெட்கத்தை நீ வீசு கண்ணால, சொர்க்கத்தை அவன் பாப்பா ஒன்னால. வானத்து நட்சத்திரம் அவ சீரு, வாழ்த்துல விருந்து வெப்பா பசியாறு. ஊருல யாருக்கும் கிட்டாத யோகம், காட்டுல ராத்திரி கல்யாண மேளம். சீரும் சிறப்புமா வாழ்வாகணும் ராசாத்தி ராச கல்யாண.